அடுத்தது எலிமினேஷன் சேம்பரில் மிக முக்கியமான மேட்சான மென்ஸ் எலிமினேஷன் சேம்பர் மெயின் ஈவெண்ட்டுக்கு முன்னாடி வச்சுட்டாங்க. இந்த மேட்ச்ல யார் யார் இருக்கான்னு கேட்டீங்க, ஃபர்ஸ்ட் என்ட்ரன்ஸாக Kevin owns வர. Kevin owns வந்து அதுக்கப்புறம் உள்ள போய் கூண்டில் அடைச்சிப்பட்டோன்னே Bobby lashley வர. Bobby lashley வந்து Kevin owns முறைச்சிக்கிட்டே வர்றாரு. அதுக்கப்புறம் Bobby lashley உள்ள போய் கூண்டில் அடையிறார். அதுக்கப்புறம் Logan Paul வர்றார். லோகன் பாலை பார்த்தோன்னே Kevin owns ஆக்ரோஷமாக Logan Paul அடிக்க பாயிறார். ஆனால் கூண்டுள்ள இருக்கிறார். அதுக்கப்புறம் Randy Orton வர்றார். Randy Orton 8வது முறையாக எலிமினேஷன் சேம்பரில் வராருன்றதுனால ரெக்கார்டுன்ற மாதிரி போடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா, Randy Orton போய் Bobby lashley தலைக்கு மேலே ஏறி நின்று செய்யலாம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் drew McIntyre வரார். drew McIntyre வந்து ஆரப்பாட்டமாக வர்றாரு. ஆடியன்ஸில் கதறாங்க. அதுக்கப்புறம் வந்து எல்ஏ நைட் வர்றது. எல்ஏ நைட்டுக்கும் ஆடியன்ஸ் யா யா யான்னு கத்தி தெறிக்க விடுறாங்க. அதுக்கப்புறம் எல்ஏ நைட்டு drew McIntyre வந்து இந்த மேட்சை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ரெண்டு பேருமே ஸ்டார்ட் பண்ணும்போது ஆரம்பமே அமர்க்கலமாக இருக்குது. ஏன்னா ரெண்டு பேருக்குமே ஆடியன்ஸ் அந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. இதில் வந்து ஒரு கட்டத்தில் வந்து எல்ஏ நைட் drew McIntyre கூட்டு போய் எல்லாரோட கூண்டுலையும் போட்டு அடிடி அடிக்கிறார். ஒரு கட்டத்தில் வந்து Kevin owns கூண்டில் அடிக்கும்போது Kevin owns திருப்பி உள்ளே இருந்து அடிக்கிற மாதிரி பிடிப்பார். அதுக்கப்புறம் எல்லாருக்கு அப்புறம் Kevin owns மூணாவதாக வர்றாரு. கூண்டுலேருந்து ஃபர்ஸ்ட் வர்றது Kevin owns. அதுக்கப்புறம் Kevin owns பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரையும் போட்டு அடிக்கிறார். drew McIntyre எல்ஏ நைட்டையும் போட்டு அடிக்கிறார். அதுக்கப்புறம் மாறி மாறி பவர் ஃபினிஷர்லாம் போடுறாரு. அதுக்கப்புறம் Bobby lashley வர்றாரு. Bobby lashley வந்து எல்லாரையும் அவர் வந்ததுக்கப்புறம் எல்லாரையும் அடிச்சு தெறிக்க விடுறாரு. அவரோட பங்குக்கு Randy Orton சைலண்டாக இந்த மூலையில் நின்று பார்த்துக்கிட்டு. ஆனால் அடுத்து வரப்போறது தான் Randy Orton. Randy Orton வந்ததுக்கப்புறம் அந்த ஸ்டேடியமே அதிருது. எல்லாரையும் விட்டு தெறிக்க விட்டு ராண்டி தன்னோட வின்டேஜ் டிடிலாம் போட்டு பறக்க விட்டுறாரு. இந்த மேட்ச் வேற லெவலாக நடந்துகிட்டு இருக்கு. அடுத்ததாக என்ன நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா, Logan Paul என்ட்ரன்ஸ் நடக்குது. Logan Paul என்ட்ரன்ஸ் வரும்போது Kevin owns அந்த கூண்டுக்கிட்டே போய் நிற்கிறார். கூண்டுக்கிட்டே போய் நின்று Kevin owns பயங்கரமாக அடி அடின்னு அடிக்கிறார். அடிச்சு வந்து லோகன் பாலை வந்து அந்த கூண்டை விட்டு வெளில வரதுக்கு முன்னாடி அடிக்கிறார். ரெண்டு பேரும் பயங்கரமாக அடிச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு கட்டத்தில் என்ன நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா, Bobby lashley தன்னோட ஸ்பியரை வந்து லோகன் பாலுக்கு அந்த கூண்டோட வச்சு போடுறார். போட்ட உடனே பாபி லெஸ்லிக்கும் பயங்கரமான அடிபடுது, லோகன் பாலுக்கும் அடிபடுது. இதில் வந்து பாபி லெஸ்லிக்கு இன்ஜுரியே ஆயிடுது. இதை பயன்படுத்திக்கிட்டு தட்டு தடுமாறி எஞ்சி நிற்கிறார் Bobby lashley. இதை பயன்படுத்திக்கிட்டு drew McIntyre கெல்மரா கிக் போடுறார். அதுக்கப்புறம் ரிங்குக்கு வெளில வச்சு ஒரு கெல்மரா கிக் போடுறார். அதுக்கப்புறம் ரிங்குக்குள்ள வச்சு ஒரு கெல்மரா கிக் போட்டு Bobby lashley drew McIntyre eliminate பண்றார். அதுக்கப்புறம் எல்ஏ நைட் எல்லாரையும் போட்டு பயங்கரமா அடிச்சுக்கிட்டு இருக்காரு. எல்ஏ நைட் எல்லாரையும் போட்டு அடிச்சுக்கிட்டு இருந்த நேரத்தில் ஷாக்கிங்கா எல்ஏ நைட் அட்டாக் பண்றதுக்கு AJ Styles வர்றார். Bobby lashley injury ஆகி அவரை கூட்டு போற கேப்ல AJ Styles உள்ள வந்துடுறாரு. ரெஃப்ரிலாம் கூட்டு போற கேப்ல உள்ள வந்து அடிடின்னு அடிக்கிறார். எல்ஏ நைட்டை போட்டு அடிச்சு ஸ்டீல் சேரை வச்சு அடிச்சு அதுக்கப்புறம் ஸ்டீல் சேர்லேயே ஃபினிஷர் மூவ் போடுவார். இதை பயன்படுத்திக்கிட்ட drew McIntyre எல்ஏ நைட்டை பின் பண்ணி எலிமினேட் பண்ணிடுறாரு. அதுக்கப்புறம் Kevin owns எல்லாரையும் டாமினேட் பண்ணி அட்டாக் பண்றாரு. Drew McIntyre, Logan Paul, Randy Orton எல்லாரையும் அட்டாக் பண்றாரு. ரிங்குக்கு வெளில வந்து Logan Paul அட்டாக் பண்றாரு. ரிங்குக்குள்ள வந்து Randy ஆர்டனையும் drew McIntyre அட்டாக் பண்றாரு. அதுக்கப்புறம் ஒரு கட்டத்தில் வந்து Randy Orton Kevin ஓவன்ஸை எலிமினேட் பண்ணி வெளில அனுப்புறாரு. மூணாவது மெம்பரை எலிமினேஷன் ஆகுறாரு Kevin owens.
Kevin owens eliminate பண்ணதுக்கப்புறம் கடைசி 3 மெம்பருக்குள்ள எலிமினேஷன் சேம்பர் போகிறாங்க. மென்ஸ் எலிமினேஷன் சேம்பரில் யார் யாருன்னு கேட்டிங்கன்னா Logan Paul, Randy Orton, அதுக்கப்புறம் drew McIntyre. Logan Paul மேலே இருந்து drew McIntyre ஒரு கிராஸ் பாடி போடுறாரு. அதுக்கப்புறம் Logan Paul வந்து ஒன் பஞ்ச் வைக்கிறதுக்காக தன்னோட வெப்பன் எடுக்கிறார். நக்கல் பஞ்சு வைக்கிறதுக்காக வெப்பன் எடுக்கிறார். இதை பார்த்தா Randy Orton Logan Paul RKO போட்டு Logan Paul எலிமினேட் பண்ணார். இப்போ Randy Orton 2 பேர் எலிமினேட் பண்ணியிருக்காரு. drew McIntyre ஒரு ஆள் எலிமினேட் பண்ணியிருக்காரு. AJ Styles அடிச்சதுனால drew McIntyre LA நைட்டை பின் பண்ணி கடைசியாக இந்த மேட்ச்சில் 2 பேர் இருக்காங்க. எலிமினேஷன் சேம்பரோட ஃபைனலுக்கு வந்தாச்சு. எலிமினேஷன் சேம்பர் ஃபைனலில் 2 பேர் drew McIntyre, Randy Orton இருக்காங்க. ஒரு கட்டத்தில் வந்து Randy Orton பயங்கரமாக முதுகுவலியில் துடிக்கிறாரு. drew McIntyre காலை பிடிச்சி தப்பி தப்பி எந்திக்கிறாரு. எந்திரிச்சு அதுக்கப்புறம் drew மெக்கின்டைருக்கு ஒரு ஆர்கேவை போட்டு மேட்சை முடிச்சு வின் பண்ண போகிற நேரத்தில் Logan Paul உள்ற வந்து என்ன பண்ணுறாருன்னு கேட்டிங்கன்னா ரேண்டி ஆர்டனுக்கு ஒரு பஞ்சை வைக்கிறாரு. அந்த பஞ்சு மூலியமாக Randy Orton வந்து நாக் அவுட் ஆயிடுறாரு. நாக் அவுட் ஆனோன்னே இதை பயன்படுத்திக்கிட்டு drew McIntyre இந்த மேட்ச்சில் பின் பண்ணி ரேண்டி ஆர்டனை வின் பண்ணி drew McIntyre number 1 contender ஆகிட்டார். செத் ரோலின்ஸ்க்கு எதிராக ரெசில்மேனியா மேட்ச்சில் விளையாட போகிறார். செத் ரோலின்ஸ் வர்சஸ் drew McIntyre இப்போ ரெசில்மேனியா மேட்சஸ் கன்ஃபார்ம் ஆயிருக்கு.